நாலாயிரம் ரூபாய் ஒரு குவார்டர் டாக்ஸ் கட்டுறதுக்கு மறந்ததுனால அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு நம்ம டிரைவர் ஒருத்தர். என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த மொத்த ஆதாரத்தோட இந்த வீடியோ பார்க்க போறோம். அதனால இந்த மாதிரி தேவைப்படுற விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனலை யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இந்த வீடியோ முழுசா பார்த்தா மட்டும்தான் எப்படியெல்லாம் இவர் நஷ்டப்பட்டிருக்காரு, அபராதம் கட்டியிருக்காரு, கேஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முழுசா தெரிஞ்சுக்க முடியும். பாதியிலே வீடியோ பார்த்துட்டு வாய்க்கு வந்ததை கமெண்ட் போட்டு போறவங்கள பத்தி பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு வருஷத்துக்கும் காலாண்டு வரின்றது நாலு விதமா பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு காலாண்டு வரிக்கும் எல்லா வண்டிக்குமே வேலிடிட்டி பாத்தீங்கன்னா முதல் காலாண்டு வரி மார்ச் முப்பத்தி ஒன்னோட முடியும். ரெண்டாவது காலாண்டு வரி ஜூன் முப்பத்தி ஒன்னோட முடியும். மூணாவது காலாண்டு வரி செப்டம்பர் முப்பத்தி ஒன்னோட முடியும். கடைசி காலாண்டான நாலாவது காலாண்டு வரி முப்பத்தி ஒன்னு டிசம்பரோட முடியும். இது எல்லா வருஷமுமே இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த காலாண்டு வரியை கட்டுறதுக்கு தேதி முடிஞ்சாலுமே பதினஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளுன்னு சொல்லிட்டு டைம் கொடுக்குறாங்க. அதனால இவரு கொஞ்சம் நிதானமா இருந்துட்டார் போல இருக்கு. இதுல வந்து இவர் ஃபர்ஸ்ட் குவார்டர் டாக்ஸ் ஆன மார்ச் வரைக்கும் கரெக்டா கட்டிட்டு வந்திருக்காரு. மார்ச்சுக்கு அப்புறமா ஜூன் வரைக்கும் இன்னொரு குவார்டர் டாக்ஸ் கட்டியிருக்கணும். கட்ட மறந்துட்டு அபராதம் போட்டு கட்டியிருக்காரு. என்னைக்கு கட்டியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஏழாவது மாசம் இருபத்தி அஞ்சாவது வருஷம் கட்டியிருக்காரு. அதுவும் நாலாயிரத்தி நூறு ரூபாய் டாக்ஸுக்கு நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் அபராதம் போட்டு கட்டியிருக்காரு. அதுக்கான பில்லு தான் இது. முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆறாவது மாசத்துக்கு வரைக்கும் உண்டான டாக்ஸ் தான் இவர் முப்பதாம் தேதி ஏழாவது மாசம் கட்டியிருக்காரு. உடனே இவர் அடுத்த குவார்டர் டாக்ஸும் சேர்த்து கட்டியிருக்கணும். அதையும் கட்ட மறந்துட்டு டைம் இருக்குன்னு விட்டாரா என்னன்னு தெரியல. அடுத்த குவார்டர் டாக்ஸ் ஒன்னாம் தேதி ஏழாவது மாசத்துல இருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒன்பதாவது மாசம் வரைக்கும் இருக்கும். இதையும் கட்ட மறந்துட்டு எப்ப கட்டியிருக்காரு? எட்டாம் தேதி எட்டாவது மாசம் கட்டியிருக்காரு. அதையும் அபராதம் போட்டு எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கட்டியிருக்காரு. நாலாயிரத்தி நூறு ரூபாய் குவார்டர் டாக்ஸுக்கு எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் அபராதத்தோட கட்டியிருக்காரு. இதுல இவர் இன்னொரு விஷயம் செய்ய மறந்துருக்காரு. ஒவ்வொரு முறையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் பணம் கட்டிட்டாக்கா, டாக்குமெண்ட்ஸ் கைக்கு வந்துட்டாக்கா ஆன்லைன்லயும் அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இவர் அதையும் செக் பண்ணாம விட்டுருக்காரு. செக் பண்ணாம விட்ட காரணத்தினால இருபத்தி அஞ்சாம் தேதி ஜூலை மாசமே அஞ்சு வருஷம் பர்மிட், நேஷனல் பர்மிட் எல்லாமே கேன்சல் ஆயிட்டு இருக்கு. அது தெரியாமையே வெஸ்ட் பெங்காலுக்கு லோடு ஏத்தி போயிட்டு இருக்காரு. வெஸ்ட் பெங்கால்ல அந்த ஊர் ஆர்டிஓ பிடிச்சிட்டாரு, பர்மிட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. பர்மிட் இல்லாம போனதால இருபத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் அபராதம் போட்டிருக்காரு வெஸ்ட் பெங்கால் ஆர்டிஓ. இப்போ அவரு அந்த நாலாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டாதனால கேன்சல் ஆன அஞ்சு வருஷம் பர்மிட்டு, ஒரு வருஷம் பர்மிட்டை மறுபடியும் புது பர்மிட் போறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும். அது இல்லாம வெஸ்ட் பெங்கால்ல வேற இருபத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் ஃபைன் கட்டியிருக்காரு. மொத்தமாவே அறுபத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் இப்ப அவருக்கு நஷ்டம்.
ஏற்கனவே மோட்டார்ல லாபம் இருக்கா இல்லையான்னே தெரியாம நிறைய பேர் ஓடிட்டு இருக்கோம். இதுல ஒரு விஷயம் மட்டும் தான் புரியல, எந்த தப்புனால இவருக்கு இந்த மாதிரி அறுபத்தி ஒன்னாயிரத்தி சம்திங் அபராதம், அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். முடிகிற அன்னைக்கே டேக்ஸ் கட்டாம போனதுனாலயா, இல்ல அபராதம் போட்டு கட்டியும் டேக்ஸ் ஆன்லைன்ல அப்டேட் ஆயிருக்கா இல்லையான்னு பார்க்காம விட்டதுனாலயா, டாக்குமெண்ட்ஸ் கரண்ட்ல இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாம வெஸ்ட் பெங்கால் லோடு ஏத்திட்டு போனதுனாலயா, எதனால இவருக்கு இந்த மாதிரி ஒரு நஷ்டம்? உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி தேவைப்படுற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனலை யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு வந்துருங்க.